அடுத்த போராளி சிக்கிய அந்த சம்பவம், பூனைக்குட்டி வெளியே வந்தது, தொக்கா மாட்டுன கிஷோர். தென்னிந்திய சினிமாவில் மிக பிரபலமான நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் பிரகாஷ்ராஜ். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம் என சினிமா துறையில் கலக்கி வரும் பிரகாஷ்ராஜ் அரசியலிலும் தன் பங்கை விட்டு வைக்காமல் தொடர்ந்து பல கருத்துக்களை முன்வைத்து வருகிறார். அதிலும் குறிப்பாக பாஜகவையும் பிரதமர் மோடி குறித்த பல கருத்துக்களையும் இவர் விமர்சிக்கும் வகையில் பதிவிட்டு வருகிறார். இதற்கு பல விமர்சனங்களையும் பிரகாஷ்ராஜ் பெற்று வந்தாலும் பாஜக அரசு தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து வருவதை வழக்கமாக கொண்டுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai குறித்து இவர் கூறிய சில கருத்துகளும் சமூக வலைதளத்தில் வைரலானது. இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பிரகாஷ்ராஜ், பாலஸ்தீனத்திற்கு நீதி கிடைத்துள்ளது, நமக்கு தேவை நீதிதான், நாம் நிலைப்பாட்டை எடுக்கக்கூடாது, நிலைப்பாடு எடுத்தால் எந்தவித அர்த்தமும் இல்லை, அவர்களுக்கான நிலத்தை நீங்கள் அவர்களிடமே திருப்பிக் கொடுங்கள், அவ்வளவுதான். நம்ம பெரிய ஆளா இருக்க நினைக்கிறேன் என்றால் காஷ்மீரில் ஆதிக்கம் செலுத்த நினைக்கும், அதை நாம் செய்யக்கூடாது என பிரகாஷ்ராஜ் சில கருத்துக்களை முன்வைத்தது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுவது போன்று உள்ளதாக சமூக வலைதளத்தில் பல கண்டனங்கள் எழுந்தது. மேலும் இவரது வீடியோ இணையத்தில் பூதாகரமாக வெடித்தது. இது மட்டுமின்றி ஒட்டுமொத்த நாடு சந்திராயன் வெற்றிக்கு மகிழ்ச்சியையும் கொண்டாட்டத்தையும் இஸ்ரோவுக்கு பாராட்டுகளையும் குவித்து வந்த நிலையில் அதை விமர்சிக்கும் வகையிலான ஒரு கருத்தை தனது சமூக வலைதளத்தில் பிரகாஷ்ராஜ் பதிவிட்டதும் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டது. இப்படி பிரகாஷ்ராஜ் பதிவிடும் சில கருத்துகள், விமர்சனங்கள் அனைத்துமே சமூக வலைதளத்தில் பேசுபொருளாக மாறி வருகிற நிலையில் பிரகாஷ் ராஜை போன்று தமிழ் சினிமாவின் மற்றொரு நடிகர் அரசியல் விவகாரத்தில் கருத்து கூற ஆரம்பித்துள்ளார். அதாவது கடந்த வாரத்தின் தொடக்கத்திலிருந்து டெல்லியை நோக்கி பஞ்சாப், ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த விவசாயிகள் முற்றுகையிடும் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இதனால் பஞ்சாப் ஹரியானா எல்லையில் மிகுந்த பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இதற்கான பேச்சுவார்த்தைகளில் மத்திய அரசு விவசாயிகள் சங்கங்களுடன் ஈடுபட்டு வரும் நிலையில் விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவாக ஆடுகளம், ஜெயங்கொண்டான், வெண்ணிலா கபடி குழு, பொல்லாதவன் என பல தமிழ் திரைப்படங்களில் நடித்த கிஷோர் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அதாவது ஜெய் ஜவான் ஜெய் கிசான், நியாயமான விலை கேட்பது இவ்வளவு அநியாயமா? MSP உறுதியளித்து பதவிக்கு வந்த பாசாங்குத்தனமான அரசியல்வாதியை ஒருபுறம் இருக்கட்டும், ஆனால் அந்த பக்தர்களும் விவசாயிகள் விளைவித்த உணவை சாப்பிட்டு உயிரோடு இருக்கும் மன்னனின் நாக்கும் ஊடகங்களும் அதே விவசாயிகளை துரோகிகள் என்று முத்திரை குத்துகின்றன. இவர்களை எப்படி இந்தியர்கள் என்று சொல்ல முடியும்? சாலைகள் தோண்டப்பட்டது, சுவர்கள் கட்டப்பட்டது, தோட்டாக்கள் வீசப்பட்டது, கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டது, அனைத்தையும் செய்தது மோடியின் அரசு. தினம் தினம் வார்த்தை மாறும், ஆனால் தேச விரோத முத்திரை விவசாயிகளின் தலையில் உள்ளது. உணவு வழங்கும் அண்ணா தாதாக்கள் முழு நாட்டிற்கும் விவசாயிகளுக்கு எதிராக பொய்யான வதந்திகளை பரப்பும் மோடிக்கும் அவரது அரசுக்கும் அவரது பக்தர்களுக்கும் உணவு கொடுப்பதை விவசாயிகள் முதலில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி கெட்டவர்கள். ஆனால் அவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசிய போலீஸ்காரர்களா நமது விவசாயிகள் தேச விரோதிகள் என்ற முத்திரைக்கு தகுதியானவர்களா என்று பதிவிட்டுள்ளார். பிரகாஷ்ராஜ் போலவே இவரும் தற்போது பிரதமரை விமர்சிக்க துவங்கியுள்ளார். விவசாயிகள் போராட்டத்தில் என்ன நடக்கிறது என்றே தெரியாத அளவிற்கு விவரம் புரியாமல் இருக்கிறார் கிஷோர் என பிரகாஷ்ராஜை போல் கிஷோரையும் இணையவாசிகள் விமர்சித்து வருகின்றனர்.